வெற்றிலையை மடித்து கொடுத்த போலீஸ். உலகத்தையே உலுக்கி வரும் கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை இந்தியாவை படாத பாடுபடுத்துகிறது. உலகளவில் ஒரே நாள் பாதிப்பாக 3.32 லட்சம் பேருக்கு தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. தமிழக அளவில் ஒரே நாளில் 13,772 பேருக்கு தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. திருப்பூரில் ஒரு நாள் பாதிப்பு 295 ஆகும். இப்படி தாறுமாறாக பரவும் கொரோனாவை கட்டுப்படுத்த திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறது. திருப்பூர் மாநகர காவல்துறை சார்பிலும் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முன்கள பணியாளர்களாகிய போலீசாருக்கும் நோய் தொற்று பரவுவதை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பல மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் வடக்கு போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீசாருக்கு வெற்றிலையில் மிளகு வைத்து மடித்து வழங்கப்பட்டது. இயற்கை முறையில் கொரோனாவை தடுக்கும் விதமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வெற்றிலை மிளகு கலவையை உதவி ஆணையர் வெற்றிவேந்தன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் கணேசன் போலீசார் அனைவருக்கும் வழங்கினார்.